ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபோட்டோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, நம்ம சேல்ஸ் பண்ணுற தூயமல்லி ரைஸோட க்ளோஸ்அப் பிக்சர். அதுக்கப்புறமா நம்ம வெளியே வாங்குகிற தூயமல்லி ரைஸ் ஒரு கஸ்டமர் வந்து நான் இருக்க பிளேஸில் வந்து கொண்டு வந்து காமிச்சாங்க. ஸோ அந்த தூயமல்லி ரைஸ் ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு கீழே வந்து நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ரைஸோட பிராண்ட்ங்கிறது அவுட்டர் சர்க்கிள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் அதிகம் இருக்கும். அந்த பிராண்ட் தான் வந்து கைக்குத்தலில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு. அது மட்டும்தான் வந்து நம்ம அந்த அரை தீட்டல் பண்ணும்போது நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபைபர் மட்டும் கொஞ்சம் குறையிறது தான் வந்து அரை தீட்டல். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 40% ஆஃப் அந்த ரைஸில் வந்து ப்ரோட்டீன், ஃபேட்ஸ், லிப்பிட்ஸ் இது எல்லாமே அப்படியே தான் ரீட்டைன் ஆகும் செமி பாலிஷ்லேயும். ஸோ செமி பாலிஷ்லேயும் சுத்தமாக அன்பாலிஷ் பண்ணதுலேயுமே வந்து ஒரே அமௌண்ட் ஆஃப் நியூட்ரியன்ஸ் தான் இருக்குது. ஒரே டிஃப்ரென்ஸ் என்னன்னா உங்களுக்கு அந்த பிராண்ட் பார்ட் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். அந்த பிக்சர்லேயே உங்களுக்கு கிளியராக இருக்கும். அது போல் அதுக்கு கீழே ஒரு பிக்சர் இருக்குது பாருங்கள், கம்ப்ளீட் அன்பாலிஷ் ரைஸு. அதுக்கப்புறமா செகண்ட் 70% அப்படின்னு போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு தீட்டல், அரை தீட்டல் தீட்டின ரைஸு. இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணுறது அந்த 70% ரைஸு. அண்டு அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா 60%, 50%, 35%லாம் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிறது. யூஸ்வலாக எல்லா விதமான பொன்னி புழுங்கல் அரிசி, நார்மல் புல்லட் ரைஸு, இந்த மாதிரி ரைஸ் எவ்வளோ பெருசான ரைஸ்னாலும் சரி, எவ்வளோ சின்னதான ரைஸாக இருந்தாலும் சரி, அந்த நியூட்ரியன்ட் பார்ட்டை வந்து நல்லா உரசி எடுத்துருவாங்க. அதாவது நான் சொல்கிறது அந்த 40% பார்ட்டு நல்லா ஸ்வைப் பண்ணிடுவாங்க. ஸோ that உங்களுக்கு ஸ்டார்ச், அதாவது மாவுச்சத்து மட்டுமே வந்து ஃபைனலாக கிடைக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, சம்டைம்ஸ் சில பேர் நினைக்கலாம் மார்க்கெட்டில் விற்கிற ரைஸ் வந்து நல்லா வெந்து பெருசாக வருது, வெந்து நல்லா வருது அப்படின்னா அதில் வந்து நியூட்ரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அப்படி கிடையாது. சில ரைஸோட நேச்சரே வந்து பெருசாக இருக்கிறது. ஸோ நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரைஸில் பார்த்திங்கன்னா தூய மல்லி, மைசூர் மல்லி, இது எல்லாமே வந்து அந்த மட்டை அரிசி, அதாவது மற்ற திக்காக ரைஸ் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட என்னதான் சன்னமான வெரைட்டியாக இருந்தாலும் அதோட நேச்சரே அதுதான். அண்டு உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இந்த பிக்சரில் வந்து பியூட்டிஃபுல்லாக தெரியும். செகண்ட் பிக்சர் அந்த ஸ்டோர் பிராட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அந்த கர்வ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நல்லா எவ்வளோ தூரத்துக்கு அந்த கர்வ் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த நியூட்ரியன்ஸ் வந்து டிவைடாக இருக்கும். ஸோ இதுதான் சில பேர் வந்து கேட்குறீங்க, அன்பாலிஷ் சாப்பிட்டா தான் நல்லதா, செமி பாலிஷ் சாப்பிட்டா நல்லது கிடையாதா அப்படின்னு. அப்படி எதுவுமே கிடையாது. அன்பாலிஷ்ட் அண்ட் செமி பாலிஷ் கண்டிப்பாக சாப்பிடலாம். அன்பாலிஷ்டு வந்து யார் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளத்துக்காக, ஒரு க்ரானிக் டிசீஸ்க்காக சாப்பிட்றீங்கன்னா சாப்பிடலாம். But at the same time நம்ம பார்த்துக்கணும், அவங்களுக்கு டைஜஷன் இஷ்யூஸ் எதுவும் இல்லை அப்படின்னா சாப்பிட்லாம், சாப்பிட்டு பழக்கம் இருந்தால் சாப்பிட்லாம். பட் டைஜஷன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அவ்வளோ ஹை ஃபைபர் உள்ள ரைஸை சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃபைபர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்களோட தண்ணி சத்து, உடம்புல உள்ள தண்ணி சத்தை வந்து உறிஞ்சி தான் வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டீஹைட்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால சில பேருக்கு அன்பாலிஷ் சாப்பிடும்போது ப்ளாட்டிங், டீஹைட்ரேஷன், கான்ஸ்டிபேஷன் கூட சம்டைம்ஸ் வரலாம். இதெல்லாம் rare cases. But maximum semi பாலிஷில் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ ஒயிட் ரைஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரே காரணத்தால் நீங்கள் செமி பாலிஷ் சாப்பிட்றது உங்களுக்கு சேஃபான ஒன்று. பட் அதே நேரத்தில் ரெட் ரைஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்பாலிஷ் தான். ஏன்னா நம்ம வந்து எப்போவாது தான் சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் இட்லி, தோசை அந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு அது ஃபெர்மெண்ட் ஆகிடுது. ஸோ டைஜஷனுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆல்சோ பழைய சாதத்துக்கு நீங்கள் அதை போட்டு சாப்பிடலாம் ரெட் ரைஸஸை. அப்படி சாப்பிடும்போதுமே டைஜஷனுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுவுமே வந்து கட் ஃப்ரெண்ட்லியாக பாக்டீரியாஸோட ஃபெர்மெண்ட் ஆகி மாறிடுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த செமி பாலிஷ் அன்பாலிஷ் பற்றின சில விஷயங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஆடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஃபைனலி என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஸ்டோர் பாட் ரைஸை வந்து ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். இதுதான் வந்து மெத்தட். இதை வந்து நல்லா ஜூம் பண்ணியோ இல்லை நீங்கள் டியூப்லைட்டுக்கு நேராக நல்லா கூர்ந்து கவனிச்சாலே உங்களுக்கு இது தெரியும். நீங்கள் மார்க்கெட்ஸில் வாங்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.